அனைவருக்கும் வணக்கம். ஓடி ஓடி பணம் சம்பாதிக்கும். இந்த பணம், பொருள், புகழ் இவை அனைத்தும் நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ தான் சம்பாதித்தாலும் அனுபவிக்கிறோமா, நம்ம அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உள்ளதா என்பது பார்க்கும் பொழுது ஒரு சிலருக்கு மட்டுமே வாழ்க்கையுடைய அருமையை புரிந்து அந்த வாழ்க்கையை வந்துட்டு சரியான காலகட்டத்தில் சரியான வழியில் வந்து சம்பாதிப்பாங்க. நிறையா வந்து பணம் சம்பாதிக்கிறாங்க, பொருள் சம்பாதிக்கிறாங்க, நிறைய வீடுகள் சொத்துக்கள்லாம் வாங்கி போடுறாங்க. ஆனால் அவங்களுடைய பர்சனல் லைஃப்பில் பார்க்கும்பொழுது அந்த ஓடிக்கிட்டே இருக்காங்களே தவிர இந்த வாழ்க்கையை எப்படி வாழணும்னு தெரியாமல் அந்த சொத்து இருக்குது, பணம் இருக்குது, நிறையா வீடு இருக்குது, பங்களா இருக்குது, அதை வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்துட்டு ஒரு சிலருக்கு மட்டுமே வந்து வாழ்க்கையில் வந்து கிடைக்கிது. பணம் பொருள் எல்லாம் இருந்தாலும் அந்த பணம் பொருளோடு நம்ம வாழ்க்கையும் சேர்ந்து அனுபவிக்கிற ஒரு யோகம் வந்து தரக்கூடியது தான் லக்னத்துக்கு நாலாம் இடம் சுகஸ்தானம். சுகம் என்றால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நிறைய பணம் இருப்பது சுகம் இல்லை. நம்ம வாழ்க்கையை வந்துட்டு ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நாட்களும் எந்த அளவுக்கு சுகமாக அனுபவிக்கிறோம். சுகம் என்பது வந்துட்டு வாழ்க்கையில் வந்து வீடு பங்களா மட்டும் கிடையாது. நம்ம உண்ணக்கூடிய உணவு, நம்மளை எப்படி நம்ம பார்த்துக்கிறோம் என்பக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சுகத்தை குறிக்கும். அப்போ வந்து சுகம் சொல்லும்போதே அந்த சுகத்திலே ஆடம்பரம் வாழ்க்கையும் வந்துடும். அந்த சுகம் சொல்லும் பொழுது சொத்து, பங்களா, வீடு சம்மந்தப்பட்டதும் வந்துடும். பெரிய அளவான நிலங்களை வாங்கி போடக்கூடிய ஒரு யோகங்கள் வந்துடும். இந்த நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம் வந்து வலுவாக யோகமாக இருந்துச்சுன்னா அந்த ஜாதகனுக்கு வாழ்க்கையில் வந்துட்டு ஒவ்வொரு நொடியும் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையும் சுகபோகமான வாழ்க்கையும். இந்த சுகத்தில் முக்கியத்துவம் தரக்கூடியது பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடல். நொடி இல்லாமல் கஷ்டப்படுற காலகட்டத்தில் உடல் நமக்கு எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப சரியாக இருக்கும். நிறையா பணம் பொருள் சேரும்போது நம்ம உடல்நிலையில் வந்து ஏதாவது பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கும். பணம் பொருள் புகழெல்லாம் வரக்கூடிய அந்த காலகட்டங்கள் வந்துட்டு உடலும் ஆரோக்கியம் ஆகும்போது தான் மிக சிறந்த யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தும். அந்த சுகஸ்தானம் நம்ம ஜாதகத்தில் லக்னத்துக்கு நாலாம் இடம் வந்துட்டு மிக சிறப்பாக இருக்கணும். அப்போ லக்னத்துக்கு நாலாம் இடம் ஒரு ஜாதகத்தில் மிக சிறப்பாக இருக்குன்னு சொல்லும்போது நாலாம் இடத்துல வந்து பாவகிரகங்கள் வந்து இருக்கக்கூடாது. நாலாம் இடத்தில் பாவகிரகம் இருக்கக்கூடாது சொல்லும்போது நாலாம் இடத்துல வக்கரம் பட்ட கிரகங்களும் இருக்கக்கூடாது. நாலாம் இடத்துல வந்துட்டு கேது இருக்கக்கூடாது. எந்த கிரகங்கள் இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல சுபகிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய், சனி பகவான் கூட இருக்கலாம், ராகு பகவான் கூட இருக்கலாம். அப்படி லக்னத்துக்கு நாலாம் இடத்துல கிரகங்கள் இருந்து உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துக்கு நாலாம் இடத்துல வந்து சனி செவ்வாயோ வக்க கிரகங்கள் இருக்குன்னு சொல்லும்போது அந்த வீட்டை உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் பார்க்கும்பொழுது அந்த நாலாம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானம் வந்துட்டு தூய்மை அடைஞ்சது. நாளுக்குரியவனே பாவகிரகமாக இருந்தாலும் எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, நாலாம் அதிபதி தன்னுடைய சொந்த வீட்டை பார்ப்பது வந்துட்டு மிக சிறந்த யோகத்தை தரும். அப்போ நாலாம் இடத்தை வந்துட்டு குரு பகவான் பார்க்கலாம், சுபகிரகங்கள் இருக்கலாம்.
சுபகிரகங்கள் நாலாம் இடத்துல இருந்து வக்கரம் பெற்று இருப்பது கூட சில நேரங்கள் வந்து பிரச்சனை ஏற்படுத்தினாலும் அவங்களுக்கு வந்துட்டு சில நேரங்களில் வந்து நாலாம் இடத்தில் ஒரு கிரகம் வக்கரம் பெற்று இருக்கும்போது அது சில தவறான வழியில் வந்துட்டு அனுபவிக்கக்கூடிய சுகங்களை வந்து காட்டும். ஆனால் நாலாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பது வந்துட்டு அதுக்கு அதுதான் சிறந்த பரிகாரமே. நாலாம் இடத்தை சொந்த கிரகமே அந்த வீட்டுக்கு அதிபதியை பார்ப்பது வந்துட்டு மிக சிறந்த யோகங்களை வந்து ஏற்படுத்தும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது நான் பார்த்தீங்கன்னா நாலாம் அதிபதி உங்கள் ஜாதகத்தில் வந்துட்டு கெடாமல் இருக்கணும். அப்படி நாலாம் அதிபதி கெடாமல் இருக்கணும்னு சொல்லும்போது நாலாம் அதிபதி ஒரு பாவகிரகங்களோட சேர்ந்தோ அல்ல பாவகிரக நட்சத்திரங்களை போய் அமர்ந்திருந்தோ நாலாம் அதிபதி வந்துட்டு வக்கரம் நீச்சம் அடைந்தோ அவர் இருக்கக்கூடிய ஸ்தான வலிமை சரியாக இல்லை என்றால் அந்த நாலாம் இடம் பாதிக்கப்பட்டு இதுதான் என்பதுதான் அர்த்தம். இப்போ நிறையா பேர் கேட்பாங்க, எனக்கு வந்து சொத்து பிரச்சனை இருக்குது, நிறையா எனக்கு வந்து ஒரு வீடு வாடகைக்கு விட்டேன், வீட்டை காலி பண்ண மாட்டாங்க, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் சொல்லுவாங்க. எல்லாமே வந்து இந்த நாலாம் இடத்துல வந்து ஆறாம் அதிபதி செல்வதோ எட்டாம் அதிபதி செல்வதோ அந்த கிரகங்கள் வக்கரம் பெற்று அமைவதோ கேதுவோடு சேர்ந்து சுகத்தை அனுபவிப்பதில் தடைகள் உண்டு என்பது அர்த்தம். அப்படி இந்த தடைகள் அனைத்தும் ஜாதகத்தில் இருக்குது. இந்த தடைகள்லாம் எந்த காலகட்டத்தில் நமக்கு வரும்னு சொல்லும்போது அந்த கால் தசாபுத்தியில் வரும்போது தான். ஒரு சில ஜாதகங்களில் வந்து நாலாம் இடத்துல கிரகங்கள் நல்லா இருக்குது, எல்லாம் சிறப்பாக தான் இருக்குது, எனக்கு வந்து யோகமே வரலைன்னு கேட்பாங்க. அவங்களுக்கு எதிரான ஒரு திசை வந்து நடந்துகிட்டு இருக்கும், அவங்க வாழ்க்கையில் யோகங்கள் ஒரு கடினமாக இருக்கும். அந்த நாலாம் இடம் தொடர்பு கொண்ட உங்கள் லக்னத்துக்கு யோகாதிபதி திசைகள் வரும்போது அந்த யோகங்களை வந்து ஜாதகம் நம்பி வைப்பாங்க. சிலருக்கு வந்துட்டு நாலாம் இடத்தை வந்து கிரகங்கள் பாதிப்படைஞ்சிருக்கும், நல்லா தான் இருக்கேன், நல்லா தான் வாழ்க்கை அனுபவிக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு அந்த சம்மந்தப்பட்ட திசைகள் வராமல் இருக்கும். அந்த சம்மந்தப்பட்ட திசைகள் வரும்பொழுது அந்த நாலாம் இடம் வேலை செய்தே தீரும். அப்படி நம்ம ஜாதகத்தில் நாலாம் இடம் பிரச்சனையாக இருக்குது, தசாபுத்தியும் பிரச்சனையாக இருக்குன்னா இதை வந்து எப்படி நம்ம வந்து அனுபவிப்போம்னு பார்க்கும்போது நம்ம வாழக்கூடிய வீடு தான். அப்போ நம்ம ஜோதிடம் என்பது ஜோதிடத்தில் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் நீங்கள் வாழ போகிறீங்க, இந்த மாதிரி அமைப்பில் இருக்க போகிறீங்க என்பது ஜோதிடம் வந்து சுட்டி காட்டுது. அதை வந்து நிஜத்தில் நம்ம அந்த கர்மாவை அனுபவிச்சாங்கல்ல, அந்த கர்மாவை அனுபவிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் தான் வந்துட்டு வாஸ்து. அப்போ நம்ம வாழக்கூடிய ஒவ்வொருவருடைய வீடுகளும் பார்த்திங்கன்னா நம்ம ஜாதக அமைப்படி தான் நம்ம அமையுது. நமக்கு நாலாம் இடம் சரியில்லையா, வாஸ்து குறைபாடு உள்ள வாஸ்து பிரச்சனை உள்ள இடத்துல போய் மாட்டிக்கிறோம். நாலாம் இடம் சிறப்பாக இருக்கா, நம்ம வாஸ்து பார்த்து எதுவுமே கட்ட மாட்டோம், வீடை கட்ட மாட்டோம். ஆனால் எல்லாம் வாஸ்துப்படி என்னென்ன சொல்லப்பட்டிருக்கோ அப்படியே அங்கே கட்டுவோம். இப்போ பலர் நினச்சிங்கன்னா வாஸ்துனா ஒரு 4 மூலை, இந்த 4 மூலையை தான் வாஸ்து பார்த்து பாத்ரூம் லெட்டின்லாம் கட்டிட்டா சரியாகி நினைக்கிறாங்க. அப்படி வாஸ்து அது கிடையாது. இப்போ வாஸ்துன்றது ஜோதிடத்தில் எப்படி வந்து 12 பாவ கட்டங்களோ அதே மாதிரி தான் பேசிக் அது. அப்போ நான் சூட்சமங்கள் நிறையா இருக்குது. ஒவ்வொரு ஜாதக ரீதியாகவும் பார்க்கும்போது ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு ஒரு வாஸ்துப்படி வந்து சில விளைவுகளை ஏற்படுத்துது. அப்போ உங்கள் ஜாதகத்தை நாலாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கா, இப்போ உங்கள் ஜாதகத்தில் 4 லக்னத்து நாலாம் இடத்துல சனி இருக்காரா, சனியோடைய அமைப்பு தொடர்பு உங்கள் ஜாதகத்தில் அமைப்பு சொல்லும்போது அது வக்கரம் பெற்று பாவகரம் பாதிச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் மாடி படிக்கட்டை தப்பான தான் கட்டிருப்பீங்க.
அப்படி வந்து உங்கள் ஜாதக நாலாம் இடத்துல சுக்கிரனுடைய பாதிப்பு, சுக்கிரனுடைய சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை உங்கள் ஜாதகத்துக்கு இருக்கா, கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து இந்த குபேர மூலை வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். புதனுடைய பாதிப்பும் புதனுடைய சம்மந்தப்பட்டது இருக்கா, உங்கள் வீட்டில் வந்து வடக்கு திசை பாதிக்கப்பட்டிருக்கும். இப்படி வந்துட்டு ஜாதகத்தில் படி உங்கள் ஜாதகத்தில் வந்து என்ன அமைப்பு இருக்கோ, நீங்கள் என்ன தான் வாஸ்து பார்த்து நீங்கள் வந்து வீடு கட்டினாலும் நம்ம வந்து நம்ம விதி நம்ம கண்ணை மறைச்சு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம வந்து விதியை கண்ணை மறைச்சிடும். நான் நல்லா வாஸ்து பார்த்து தான் கட்டினேன், எல்லாம் சரியாக தான் கட்டினேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ ரீசெண்டாக நான் ஜாதகம் பார்த்தப்போ கூட வந்து அவன் தம்பி ஒய்ஃபுக்கு வந்துட்டு ஹார்ட் பிரச்சனை, இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்துச்சு. சின்ன வயசு தான். எனக்கு அது சின்னங்க, சின்ன சின்ன வயசான அவங்க எப்படி இந்த இதயம் சம்மந்த ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி வந்து பண்ணிட்டாங்க இந்த வயசில். எனக்கு ஆச்சரியம். அப்போ நான் ஜாதகத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது, இப்போ நீங்கள் வீடு கட்டுறீங்களா அப்படின்னு, ஆமாம் வீடு கட்டிட்டுருக்கேன். வீடு எப்படி கட்டுறீங்க? வீடு நான் கரெக்டாக தான் கட்டுறேன். ஈசானிய மூலையில் இதை வச்சுருக்கேன், நான் வந்து நிருதி மூலையில் இதை வச்சுருக்கேன், எல்லாம் கரெக்டாக வச்சுருக்கேன். எதை கேட்டாலும் அவர் வந்து கரெக்டாக சொல்கிறார். அப்போ வாஸ்து நாலேஜ் வந்து நிறையாவே இருக்குது. வாஸ்தார்களை கூட்டு வந்து வீடை வந்து கட்டுறாரு, எல்லாம் கட்டுறாரு, எல்லாம் கரெக்டாக இருக்குது. அப்போ நான் சொன்ன விஷயம் விட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டை எல்லாம் கரெக்டாக இருக்குது. வீட்டில் வந்துட்டு உங்களுடைய தம்பி ஒய்ஃபுக்கு வந்து அறுவை சிகிச்சை, இதய அறுவை சிகிச்சை நடந்திருக்கு. அப்போ தென்கிழக்கு பாதிக்கப்படாமல் நடக்காதுங்க. தென்கிழக்கு பாதிக்கப்படணும் இல்லைங்க. தென்கிழக்கில் நம்ம வந்துட்டு இப்போ சமையல் வச்சுருக்கோமே, வாஸ்துபடி எல்லாம் கரெக்டாக இருக்குது கிடையாது. நல்லா வீட்டை பாருங்கள், வீட்டில் பிரச்சனை, வீட்டில் கண்டிப்பாக ப்ராப்ளம் சொல்லும்போது அவங்க வீட்டில் என்ன பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்த வடமேற்கு வீடெல்லாம் கரெக்டாக வாஸ்துபடி கட்டிட்டாங்க. ஒரு பாத்ரூம் வந்து வெளியில் கட்டலாமே சொல்லிட்டு இந்த வடமேற்கு வீட்டை விட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்ட்ரா கட்டாங்க வடமேற்கில். அப்போ வடமேற்கு வளரும்போது தென்கிழக்கு வந்துட்டு வெட்டுப்படும். அப்போ தென்கிழக்கு அவங்க என்ன நினச்சிக்காங்கன்னா, அங்கே நமக்கு வாஸ்துபடி கட்டியாச்சு, பாத்ரூம் கட்டினா என்ன ஆக போகுது சொல்லிட்டு அங்கே கட்டுறாங்க. அதை கட்டுறது கரெக்டு தான். அதை வீட்டை வந்து, அதாவது தாய் சவுறுன்னு சொல்லுவாங்க, நம்ம வீட்டோடைய தாய் சவுறு, அது வந்து வெளியில் எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டுறாரு. அது ஒரு ஒரு ரூம், ஒரு ஒரு டோர் இது பண்ணி சவுறு இடித்து வெளியே கட்டுறாரு. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பாத்ரூம் வீடை கட்டுறீங்க, இந்த பாத்ரூமு தொட ஆரம்பித்த பிறகு தான் அவங்களுக்கு இந்த பிரச்சனை சீரியஸ் ஆயிருக்குன்னு சொன்னோடனே, கரெக்டாக இது தொட ஆரம்பித்த பிறகு ஒரு 10 நாள் 2 வாரத்துக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு இந்த திடீர்னு பிரச்சனை சீரியஸ் ஆகி ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி வந்து பண்ணிருக்காங்க. அப்போ வந்து வடமேற்கு பாதிக்கப்படும் போது இந்த பக்கம் வந்துட்டு தென்கிழக்கு வந்துட்டு வெட்டுப்படுது. இப்போ தென்கிழக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய மனசு, நம்முடைய இதயம், நம்ம ஒரு வீட்டில் வந்து ஒரு எந்த அளவுக்கு ஒரு பெண்கள் ஆரோக்கியமாக இருக்காங்க, ஒரு ஆண் மனசு எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கும்போது தென்கிழக்கு தான் சுட்டி காட்டும். அப்போ நாலாம் இடம் வந்து ஒரு ஜாதகத்தில் வந்துட்டு மனதை குறிக்கும். இந்த நாலாம் இடம் ஒரு ஜாதகத்தில் வந்துட்டு கெடும் பொழுது நாலாம் இடத்துல சில பாதிப்பான கிரகங்கள் இருக்கும்போது அதுக்கு பரிகாரம் கிடையாது. இதே ஒரு குருவுடைய பார்வை நாலாம் தேதி சொந்த வீட்டு பார்க்குறாங்கன்னா அது அதிசிறப்பு, அவங்களுக்கு பரிகாரம் உண்டு. அவங்க டேப்லெட் எடுத்துக்கலாம், இல்லை வந்து சைக்காலஜிஸ்ட்டில் போகலாம், இல்லை ஒரு அஸ்ட்ராலஜி சைக்காலஜி பார்க்குற மாதிரி என்ன மாதிரி ஜோதிடத்தை வந்து பேசலாம். பேசும்பொழுது அவங்களுக்கு பரிகாரம் நிவர்த்தி ஆயிரும். ஆனால் குரு பார்க்கல, சொந்த வீட்டு எந்த கிரகமும் பார்க்கலன்னு சொல்லும்போது அந்த வீட்டில் பாதிப்பு சொல்லும்போது அது நேராக வீட்டில் வந்து பண்ணும். அப்போ நம்ம பரிகாரங்கள் வந்து நம்ம என்ன தான் நம்ம கோயில்களுக்கு என்ன தான் வந்து கிரக நிவர்த்தி பண்ணுறது என்ன செய்தாலும் நடக்காது. அப்போ நம்ம நேராக என்ன செய்யணும்னா நம்ம ஜாதகம் எப்படி வாஸ்து, நம்ம வீட்டோட அமைப்பு தான் வாழ்கிறோமா இல்லையா, நம்ம வீட்டு அமைப்பு வந்து வாஸ்துப்படி நம்ம ஜாதகப்படி வாழலன்னு தெரிஞ்சால் அந்த இடத்த காலி பண்ணிட்டு போயிடணும். ஏன்னா நம்ம ஜோதிடத்தில் என்ன தசாபதிகள் யோகங்கள் எல்லாம் வந்தாலும் நீங்கள் எவ்வளோ பெரிய ஸ்டாராக புகழ் பெற்றிருந்தாலும் நீங்கள் படுக்கணும் ஒரு வீடு வேணும், உட்காரவும் வீடு வேணும். அந்த வீட்டோடைய அமைப்பு தான் உங்களோட வாழ்க்கையை வந்து தீர்மானிக்குது. ஏன்னா இந்த வீடு அமைப்பு வந்துட்டு உங்கள் ஜாதகத்தில் எழுதப்பட்டது தான். நம்ம சொல்லுவாங்களா விதியை வந்து, அதாவது விதியை மதியால் வெல்லலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. நம்ம ஒவ்வொரு வாழ்க்கையிலும் வந்துட்டு நம்ம ஜாதகம் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த விதியை மதியால் வெல்லலாம் சொல்கிறோம். அந்த விதியை மதியால் வெல்வது தான் வாஸ்து. அப்போ உங்கள் ஜாதகப்படியும் உங்கள் வீட்டில் பிரச்சனை இருக்கா, நீங்கள் வாழக்கூடிய வீடு கரெக்டாக தான் இருக்குது, எனக்கு வந்து கடன் பிரச்சனை இருக்குது, எனக்கு ஸ்கின் பிரச்சனை இருக்குது, எனக்கு வந்துட்டு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, எனக்கு கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, எனக்கு கர்ப்பப்பை பிரச்சனை இருக்குது, இல்லை எனக்கு தலை சம்மந்த கண்ணு சம்மந்தப்பட்ட கண்ணாடி போட்டிருக்கேன், பார்வை பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே ஜாதகத்தில் வந்து இருக்கக்கூடிய கர்மாவை அனுபவிக்கக்கூடிய கடைசி சேர்ந்து வரக்கூடிய வழியக்கூடிய இடம் தான் நம்ம வாழக்கூடிய வீடு. அதை நம்ம ஜாதகப்படி வாஸ்தோடைய பிரசனமும் சேர்த்து நீங்கள் பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையும் மாறும், விதியை மதியால் வெல்லவே முடியும், உங்கள் தலையெழுத்தை நிச்சயமாக மாற்ற முடியும். நன்றி.